2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம்,
அவன் கேயாசியை பார்த்து,
2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 2வது வசனமா.
எலிசா அவளை நோக்கி,
எலிசா அவளை நோக்கி,
நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்?
அவ்வளவுதான். அந்த ஸ்திரீக்கு தெரியும். ஆமே, அந்த ஸ்திரீ வந்துட்டான். தீர்க்கதரிசியுடைய புத்திரனுடைய மனைவியாகிய அந்த ஸ்திரீ வந்து சொல்றான், நான் கடன் பட்டு போய் கிடக்கிறேன், என் கடனை அடைக்க முடியல, அதனால கடன்காரன் வந்து என்ன செஞ்சிட்டான், வீட்டை சுத்தி நிற்கிறான், அதனால என் பிள்ளைகளை என்ன செய்யறான், அடிமை கொள்வதற்காக என்ன செய்யறான், என் பிள்ளைகளை கேட்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை கொண்டு வந்து என்ன செய்யறாங்க, ஆம், எலிசா இடத்துல கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு ஆமீன் சொல்லுங்க. இப்ப எலிசா என்ன செய்ய வேண்டும்? ஏதோ ஒரு மாறுதல் செய்ய வேண்டும். ஆமாவா இல்லையா? ஆமா. ஒன்று, ஏதாச்சும் ஒரு பணம் கொடுத்து அவருடைய கடன் பிரச்சனையை என்ன செய்ய வேண்டும், நிவர்த்தி செய்ய வேண்டும். ஆமாவா இல்லையா? ஆனால் ஆமென், அவன் பணம் கொடுத்து அதை நிவர்த்தி செய்திருந்தால் அவள் என்ன செய்வான், மீண்டும் ஒரு கடன்காரியாக இருப்பார். ஆமாவா இல்லையா?
ஆமென்.
ஆனால் ஆமென், ஆண்டவர் என்ன செய்வார், உங்களுக்கு அந்த கடனிலிருந்து உங்களை மீள்வதற்கு மாத்திரமல்ல, உங்க வாழ்க்கையை என்னது சரியான முறையிலே ஆமென் நடத்திக் கொள்வதற்கு என்ன செய்வார் ஆண்டவர், உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென் சொல்லுங்க. அந்த உதவியை தான் இந்த நேரத்தை நாங்க பார்த்து முடிக்க போகிறோம். வாசிங்களேன்.
எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்?
எலிசா அவனை நோக்கி முதல் கேட்கிறான், நான் என்ன செய்யணும்னு கேட்கிறார். ராமன் சொல்லுங்க. அது கேட்டு முடிக்கிறதுக்குள்ள உன் வீட்டுல என்ன இருக்குன்னு கேட்டார். ராமன் சொல்லுங்க. இப்ப நான் என்ன செய்யணும், ஏதோ ஒன்று செய்யணும். ராமன் சொல்லுங்க. ஆனால் என்ன செய்யணும், நானா ஒண்ணு செய்யக்கூடாது. என்ன செய்யணும், உன் விசுவாசம் பெருக வேண்டும். ராமன் சொல்லுங்க.
ஆமென்.
இந்த இடத்துல ஆமே அவர் செய்கிறது, அவர் மேல் எலிசா மேல் வைத்த விசுவாசம் நல்லது. ஆனால் எலிசா என்ன செய்கிறான், அந்த ஸ்திரீயுடைய விசுவாசத்தை பெருக செய்கிறார். ராமன் சொல்லுங்க.
ஆமென்.
இந்த காலை வேளையில வந்திருக்கிறவங்களுடைய விசுவாசம் என்ன ஆக வேண்டும், பெருக வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. இன்னைக்கு அநேக ஆமை ஆவிக்குரிய பிள்ளைகள் வாழ்க்கையிலே ஆமே கடன் என்பது ஒரு பெரிய ஒரு தொல்லையா இருக்கு. ஆமாவே இல்லையா? ஆமே, அங்க கடன், இங்க ஆனா கடன் சொல்ல மாட்டீங்க. என்ன சொல்வீங்க? அங்க லோன் எடுத்திருக்கிறோம், இங்க லோன் எடுத்திருக்கோம், அது லோன் லோன் சொல்லிட்டு கடைசி அதனால படுற பாடு பெரும் பாடா இருக்கு. ஆமாவே இல்லையா? ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு ஒரு ரகசியம் ஒன்று கற்றுக் கொடுக்கிறார். ஆமீன் சொல்லுங்க. நான் என்ன செய்ய போறேன், உன்னை பெருக செய்ய போகிறேன். எப்படி ஆபிரகாமுக்கு ஆமீன் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரோ அதுபோல இங்க எலிசா மூலம் ஒரு காரியத்தை சொல்லுங்க. முதல் கேட்கிறான், நான் என்ன செய்யணும், நான் தீர்க்கதரிசியாகி நான் உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டு கொண்டிருக்கிற பொழுதே அவன் தீர்க்கதரிசியா இருந்தபடினாலே ஆமென், அவன் அற்புதங்கள் அடையாளங்கள் செய்கிறபடினாலே அவன் உள்ளத்திலே ஆண்டவர் என்ன செய்கிறாரே, ஒரு எண்ணத்தை போடுகிறார்.
உனக்கு என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்?
ராமின் சொல்லுங்க. உன் வீட்டுல என்ன இருக்கு, அது மிக முக்கியம். ராமின் சொல்லுங்க. அப்ப கேட்கிறவன் வீட்டுல உன்னிடத்துல என்ன இருக்கு சொல்லு அப்படின்னு சொல்றான்.
உன்னிடத்தில் என்ன இருக்கிறது?
ஆமே. இப்ப அடுத்த வசனம் வாசிங்களேன்.
அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறு ஒன்றும் இல்லை என்றாள்.
அதற்கு அவள் போதும் போதும். ஒரு ஆமீன் சொல்லுங்க.
ஆமென்.
ஆமீன். ஆண்டவருக்கு என்னது, ஒன்று விசுவாசம், ரெண்டாவது என்னது? ஆமா, ஏதோ ஒரு காரியத்தை கொண்டு ஆண்டவர் பெருக செய்வார். ஆமாவா இல்லையா? இப்ப எலிசாவுக்கு என்னது இப்ப உண்டாயிட்டு, என்ன உண்டாயிட்டு? உன்னிடத்துல என்ன இருக்குன்னு கேட்டோடனே என்ன நடக்குது? எலிசா யோசிக்கிறான், இதை வைத்து என்ன செய்யணும்? இவளை ஆசீர்வதிக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. அப்ப உங்களிடத்துல என்ன இருக்கிறதோ அதை கொண்டு நீங்க திருப்தி அடைந்து அதில் இருந்து நீங்க என்ன செய்ய வேண்டும்? ஒரு பெருக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். ஆமென் சொல்லுங்க. அது உங்களுக்கு குறைவாக இருக்கலாம், உங்களுடைய கை செலவுக்கு குறைவாக இருக்கலாம். ஆனாலும் என்னது, நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இதை கொண்டு நான் என்ன செய்வேன், ஒரு பெருக்கத்தை எனக்கு ஏற்படுத்த முடியும் என்று சொல்லி நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். ஆமென் சொல்லுங்க. ஆகவே அந்த ஸ்திரீடத்தில் ஒரு முயற்சி இருக்கிறது. என்ன நடக்கிறது? எலிசா அறிந்திருக்கிறான். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆகவே ஆமா, இப்ப ஒரு சோம்பேறியா இருந்தா என்ன செஞ்சிருப்பான்? ஒன்றும் இல்லைங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருப்பா. ஆமாவா இல்லையா? ஆனாலும் என்ன சொல்கிறான்?
ஒரு குடம் எண்ணெய்.
எனக்கிட்ட ஒன்று இருக்கு. ஆமென் சொல்லுங்க. அது விசுவாசத்தின் அடிப்படையில் எனக்கு என்ன இருக்கிறது? எனக்கிட்ட ஒன்று இருக்கு. அது என்ன இருக்கிறது? எண்ணெய் கொஞ்சம் இருக்கிறது. ஆமென் சொல்லுங்க. இப்ப இந்த எண்ணெய் என்ன செய்யணும்? தீர்க்கதரிசி என்ன செய்யணும்? உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த குறைவை நிறைவாக்க வேண்டும். அப்ப என்ன செய்ய வேண்டும்? உங்க வீட்டில் ஒரு அற்புதம் நடக்க வேண்டும். ஆமாவா இல்லையா? அப்ப அற்புதம் நடப்பதற்கு என்ன தேவை? உங்களிடத்தில் இருக்கிற ஏதோ ஒன்று என்ன செய்யும்? உங்களுக்கு அற்புதத்தை கொண்டு வரும். ஆமாவா இல்லையா? அதுபோல் அவளிடத்தில் இருந்த அந்த கொஞ்சம் காரியம் என்ன நடக்குன்னு சொல்லி அதை வாசித்து நாங்கள் முடிக்கலாம். அப்பொழுது அவள் சொல்றார், நீ போய்
நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லாரிடத்திலும் அநேக வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி.
சொல்றார், நீ போகணும். அயல் வீட்டுக்கெல்லாம் என்ன செய்யணும்? போயிட்டு என்ன செய்யணும்?
வெறும் பாத்திரங்களா
பாத்திரம் கொடுப்பாங்களா? அயல் வீட்டில் இருக்கிறவங்க கொடுப்பாங்களா பாத்திரம் நமக்கு? அப்ப நம்ம முதலாவது என்ன செய்யணும்? அயல் வீட்டு ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆமென் சொல்லுங்க. நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களில் நமக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் அயல் வீட்டாராக இருப்பாங்க. சொந்த பந்தங்கள் நமக்கு உதவி செய்யாது. சொந்த பந்தங்கள் நமக்கு கணக்கு பார்க்கும். ஆனால் அயல் வீட்டார்கள் என்ன செய்வாங்க? நமக்கு உதவுவாங்க. ஆமா, ஒரு திடீர்னு ஒண்ணுன்னா என்ன செய்வாங்க? பக்கத்து வீட்டில் உள்ளவங்க தான் என்ன செய்வாங்க? ஓடி வந்து உதவி செய்வாங்க. அதனால நீங்களும் நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த கால வேளையில சுற்றிலும் இருக்கிற ஜனங்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஆகவே அவள் ஆதாயப்படுத்திக் கொண்டிருந்தபடினால இந்த அம்மா போயிட்டு கேட்கிறாங்க. ஒவ்வொரு பேரா சொல்லி கேட்டிருப்பாங்க. சசி, எனக்கு ஒரு பாத்திரம் தாரியா? ஐயோ, உங்களுக்கு சிஸ்டர், இந்தாங்க 2 பாத்திரம் கொடுப்பியா? தேபோரா, தபிதா, இந்தாங்க 3 கொடுப்பாங்க அவங்க. பாச்சுங்க.
உள்ளே போய் உன் பிள்ளைகளுடனே உள்ளே நின்று.
பாருங்க, அங்க போயிட்டு என்ன வாங்குது? வெறும் பாத்திரத்தை வாங்குங்கிறார். ராமேன்னு சொல்லும். நீ போய் அங்க என்ன வாங்கக்கூடாது? கடன் கேட்காத. ஆமே, ஜஸ்ட் இப்ப உனக்கு ஏதோ ஒண்ணு நடக்க போகுது, அதனால நீ என்ன செய்ய வேண்டும்? அங்கிருந்து என்னது வெறும் பாத்திரத்தை மாத்திரம் கொண்டு வா.
உள்ளே போய் உன் பிள்ளைகளுடனே உள்ளே கதவை பூட்டி.
உள்ளே போ. ரெண்டாவது, முதல் அயலார்களை என்ன செய்ய வேண்டும்? ஆதாயப்படுத்த வேண்டும்.
ஆதாயப்படுத்த வேண்டும்.
ரெண்டாவது, உங்கள் பிள்ளைகளை கர்த்தருக்குள் நடத்த வேண்டும். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. அதுதான் மிக முக்கியம். முதலாவது நாங்கள் என்ன செய்கிறோம்? ஆமென். நமக்கு பிரச்சனை என்ற உடனே முதலாவது போயிட்டு என்ன செய்கிறோம்? தேவ ஊழியக்காரனிடத்தில் ஆலோசனை கேட்கிறோம். ஆமென். அப்ப அந்த ஆலோசனையின் படியே நம்ம செய்ய வேண்டும். அதுதான் மிக முக்கியம். இப்ப எலிசா சொன்ன காரியத்தை இந்த அம்மா வந்து பேசாம, அவருக்கு என்ன இந்த ஊழியக்காரன் என்ன நான் சொன்னேன் என்ன இது ஒன்று அங்க பக்கத்து வீட்டை போய் கேட்க சொல்றாரு. அப்படி அல்ல, சொன்னபடியே வராமன்னு சொல்லுங்க. எலிசா தீர்க்கதரிசி சொன்னபடியே அந்த ஸ்திரீ என்ன செஞ்சாங்க? போய் வெறும் பாத்திரங்களை வாங்கிட்டு வந்தாங்க. ரெண்டாவது என்ன செஞ்சாங்க? ஆமீன். பிள்ளைகளை என்ன செஞ்சாங்க? வாசிங்க மக. அவர் உள்ளே போய்
உள்ளே உன் பிள்ளைகளுடனே உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்களை எல்லாவற்றிலும் வார்த்து
ம் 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 ஆமீன். இப்ப என்ன செய்றாங்க? இப்ப பிள்ளைகள் போய் என்ன செய்றாங்க? அது தீர்க்கதரிசியுடைய குடும்பம்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆமாவே இல்லையா? இப்ப அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க? என்ன செஞ்சிருப்பாங்க சொல்லுங்க? முழங்கால் படியிட்டு, ஆமா நம்மளுடைய ஸ்டைலே அதுதானே, முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி கண்ணை திறந்து பார்த்துருப்பாங்க. என்னம்மா இந்த பாத்திரமெல்லாம் எப்படி இருக்கு? நிரம்பி இருக்கு. ஆமாவே இல்லை? கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. ஆமே ஆமே. பாத்திரங்கள்லாம் என்ன ஆகுது? ஒவ்வொன்றா நிரம்பிக்கிட்டே இருக்குது. ஆ
நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான்.
ஆ
அவள் அவனிடத்திலிருந்து போய் தன் பிள்ளைகளுடனே கதவை பூட்டி கொண்டு இவர்கள் பாத்திரங்களை அவர்களிடத்தில் கொடுக்க அவள் அவைகளில் வார்த்தாள்.
ம் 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 ஆ
அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின்
ஆமென். இப்ப என்ன பாருங்களேன், இந்த சம்பவம் எப்படி நடக்குது பாருங்க. இப்ப ஆண்டவர் செய்கிற அற்புதம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அவள் அவனிடத்திலிருந்து போய் இப்ப அவர் சொன்னதை யாரு?
அவனிடத்திலிருந்து போய் தன் பிள்ளைகளுடன்
எலிசா சொன்ன காரியத்திலே ஒரு மாறுதலும் இல்லாதபடிக்கு என்ன செய்யறான்?
அப்படியே செய்தாள்.
அப்படியே செய்ய வேண்டும். ஆமென். கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு அருமையான பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும்?
ஆமென்.
அப்படியே நீங்க செய்ய வேண்டும். உங்களுடைய குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்க போகிறார். இன்றைக்கு யார் அப்படியா குறைவாக இருக்கிறீங்களோ உங்களுக்கு ஆண்டவர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். ஒரு வேளை ஆமே உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு ஆமே நிறைவற்ற ஒரு நிலையில கடன் பிரச்சனையில போராடி கொண்டிருப்பீர்களானால் ஆமே இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். ஆமே. அதன்படியாக அவள் அவனிடத்திலிருந்து போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டி கொண்டு
தன் பிள்ளைகளுடனே கதவை பூட்டிக் கொண்டு இவர்கள் பாத்திரங்களை அவளிடத்தில் கொடுக்க அவள் அவைகளில் வார்த்தாள்.
கொடுக்க வார்த்தாள். ஆமென். பாருங்க, பாத்திரங்கள் என்ன செய்யுது? நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கு. அந்த பாத்திரங்கள்
நிறைந்த பின்
நிறைந்த பின் அவன்
நிறைந்த பின்
அவள் தன் மகனை
தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றாள். அதற்கு அவன், வேறே பாத்திரம் இல்லை என்றான். அப்பொழுது எண்ணெய் நின்று போயிற்று.
நின்று போயிட்டு. ஆமென் சொல்லுங்க.
அப்ப ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எப்படி பாருங்களேன். ஆமென். நம்ம நிறைவா இருக்கிற வரைக்கும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிறைவாக இருந்து கொண்டே இருக்கும். ஆமென் சொல்லுங்க. குறைவு காணப்படவில்லை. அடுத்து வாசிங்களேன்.
அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள்.
அவள் போய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென் சொல்லுங்க. காரியம் வாய்க்க பண்ணியாச்சு. ஆமென். இனி எலிசாக்கு சொல்லணுமா சொல்லக்கூடாதா? சொல்லுங்களேன். அப்ப பாருங்க, காரியத்தை அவ என்ன செய்யறா? அறிவிக்கிறார், சாட்சி சொல்லுகிறார். ஆமே ஐயா, நீங்க சொன்னபடியா என்ன ஆயிட்டு? ஆமே, என்னது ஒரே கொஞ்சம் தான் என்ன இருந்துச்சு, இப்ப என்ன ஆயிட்டு? ஆமே, என்னது பாத்திரங்கள் என்னென்ன எவ்வளவு பெரிய பாத்திரங்கள்லாம் வாங்கிட்டு போனாங்கன்னு தெரியல. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. எவ்வளவு பெரிய பாத்திரம் வாங்கிட்டு போனீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தானே தெரியும். என்னம்மா ட்ரம் வேற, குண்டா அண்டா குண்டா எல்லாம் அள்ளிக்கிட்டு கொண்டு போய் என்ன ஆச்சு? இப்ப எல்லாம் இப்ப என்ன ஆயிட்டு? ஃபில் ஆயிருச்சு. ஒரு ஆமீன் சொல்லுங்க. சொல்லுங்க, இன்னைக்கு என் வீட்டுக்குள்ள எல்லாம் ஃபில் ஆயிருச்சு. Everything is fill. ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஆசீர்வாதம் நிரம்பி இருக்கிறது. ஒரு ஆமீன். நீங்கள் வெறும் பாத்திரமாய் பார்க்கிற எல்லாவற்றிலும் என்ன இருக்கிறது? ஆசீர்வாதம் மறைந்து இருக்கிறது. ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஆமீன். அங்கே நாங்கள் பார்க்கிறோம், கல்யாண வீட்டில் ஆண்டவர் என்ன செய்கிறார்? கற்சாடியிலே, வெறுமையா இருந்த கற்சாடியில என்ன செய்கிறாரு? தண்ணியை ஊற்றும் என்று சொல்லுகிறார். ஆமீன் சொல்லுங்க. ஆகவே அந்த வேலைக்காரர்கள், அந்த வீட்டில் வேலை செய்தவர்கள், போங்க ஐயாக்கா, அதெல்லாம் என்ன, எதுக்கு அங்க கிச்சன்ல தான் ப்ராப்ளம், இங்கே ஒண்ணுமே ப்ராப்ளம் இல்லை. இங்கே வாரவங்கெல்லாம் கையை கழுவிட்டு காலை கழுவிட்டு போயிடுவாங்க, அதுக்கு தான் அந்த தொட்டி வச்சிருக்குன்னு சொல்லியிருக்கலாம். ஆமாவே இல்லையா? வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அவர் சொன்னபடியே செய்தார்கள். ஆமீன் சொல்லுங்க. ஆமீன். தண்ணீர் ஊற்றப்பட்டது. அள்ளுகிற பொழுது அது என்னவானது? திராட்சரசமானது. சாதாரண திராட்சரசம் அல்ல. அது எப்படிப்பட்ட திராட்சரசமா? விலையேற பெற்றது. ஆமென் சொல்லுங்க. இயேசுவின் வாயிலிருந்து வருகிற ஆசீர்வாதம் உங்களுக்கு ஆமென் விலையேற பெற்றதாக இருக்கும். ஆமென் சொல்லுங்க. இது சாதாரண மனுஷர்களாய் யூதர்களாய் செய்யப்பட்ட அந்த ஆமென் திராட்சை ரசம் அல்ல. இது யூத குலத்திலே பிறந்த ராஜாதி ராஜனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய வாயின் வார்த்தை மூலம் அந்த தண்ணீர் ரசமாய் மாறியது. அது சுகம் உண்டானது, அது சுவை உண்டானது, அது மனம் உண்டானது. அந்த குறைவு அங்கே நிறைவானது. அந்த யூதர்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். ஆமாவே இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை நாமே முதல் அற்புதத்தை செய்தார். ஆமென் சொல்லுங்க. வீடுகளை திறந்து கொடுங்கள், ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஆமாவே இல்லையா? ஆமா. வீட்டை அப்படியே மூடி வச்சுக்கிட்டே இருக்காதீங்க. உங்க வீடுகளை என்ன செய்யணும்? ஆமை, திறந்து வைங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாசிங்களை முடிச்சிடலாம்.
அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள்.
அறிவித்தாள்.
அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து.
பாருங்க, அடுத்த ஆலோசனை கேட்கிறாங்க. ஆமென் சொல்லுங்க. நம்ம எப்பயுமே என்ன செய்யணும்?
எல்லா விஷயத்துக்கும் என்ன செய்யணும்? யாரிடத்துல? தேவ மனுஷனிடத்துல ஆலோசனை கேட்டுக்கொண்டே இருக்கணும். பாருங்க, ஆபிரகாமா தாவீதை குறித்து பார்த்தால், மோசேயை குறித்து பார்த்தால், அந்த மோசே இந்த என்னது அவைகளை செய்து கொண்டிருக்கிற பொழுது அவன் என்ன செய்கிறான்? ஆலோசனை கேட்கிறான். ஆமாவே இல்லையா? அதுபோல தாவீது யுத்தத்துக்கு போறப்ப என்ன செய்கிறாரு? அப்ப அது மாதிரி நீங்கள் என்ன செய்யணும்? என்ன ஒரு பிரச்சனை வந்தா முதல் ஆலோசனை யாருக்கு? உங்க தேவ மனுஷனுக்கு கேட்கணும். இந்த காரியத்தை என்ன நடக்குது, இதுக்கு நான் என்ன செய்யணும்? அப்போ எல்லாம் அங்க போய் இங்க போய் கடைசியில வந்துட்டு இங்க வந்து நம்ம கிட்ட சொல்றதுனால ஒண்ணும் நடக்க போறது. ஒரு ஆமென் சொல்லுவோம். முதல் என்ன செய்ய வேண்டும்? நல்லதோ கெட்டதோ என்னென்ன செய்யணும்? முதல் யாருக்கு அறிவிக்க வேண்டும்? நீங்கள் போகிற சபைக்கு. ஒரு ஆமென் சொல்லுங்க. அங்க ஊழியக்காரனுக்கு சொல்லணும். ஒருவேளை ஊழியக்காரன் சொல்ல முடியாது, அங்குள்ள மூப்பருக்கு சொல்ல வேண்டும். ஆமே. இல்ல ஜெபிக்கிறவங்களுக்கு அதை சொல்லணும். ஆமாவே இல்லையா? எல்லாம் மூடி மறைச்சு வச்சுட்டு கடைசியில் தலைக்கு மேல வந்ததுக்கு பிறகு வந்து அவன் சொல்லி கொண்டிருக்க கூடாது. பாருங்கள், அவளிடத்தில் நாங்கள் கற்றுக்கொள்ளுகிறோம். அந்த விதவை ஸ்திரீடத்தில் அவர் ஆவிக்குரிய மகளா இருந்தபடி அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தால், அப்பொழுது அவன் நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து.
கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான்.
ஆமென். அவ்வளவுதான். ஆமென். பாருங்க, அப்ப வாழ்க்கையில நமக்கு ஆமென் என்ன தேவை? எப்பொழுதும் ஆலோசனை தேவை. ஒரு ஆமென் சொல்லுங்க. எவ்வளவுதான் படித்தவர்களாக இருக்கலாம், எவ்வளவு கல்விமானாக இருக்கலாம், ஆனா நமக்கு எல்லாருக்கும் என்ன தேவை? ஒரு ஆலோசனை தேவை. நம்முடைய கர்த்தர் யாரு? ஆலோசனையின் கர்த்தராக இருக்கிறார். ஆகவே நம்ம எப்பொழுதுமே என்னது, ஒன்று ஊழியக்காரரிடத்துல நாங்க கேட்கணும், அல்லது நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரிடத்துல நம்ம என்ன செய்யணும்? ஆமா, ஜெபிக்கணும். ஜெபிக்கணும். ஆண்டவர் என்ன சொல்லுவாரு? இப்ப நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறீங்க, அப்ப ஜெபிக்கிற ஆண்டவர் என்ன சொல்லுவாரு? என்ன சொல்வார்? உங்களுக்கு ஆலோசனை என்ன சொல்வார் ஆண்டவர்? நீ போயிட்டு என்ன செய்யணும்? ஊழியக்காரன் சொல்லு. ஆமா, அவன் அதுக்கு தான் நான் ஏற்படுத்தி இருக்கிறேன். அப்ப அவன் சொல்லு, அவன் உனக்கு என்ன செய்வான்? உனக்கு ஒரு ஆலோசனை சொல்லுவான். நீ அந்த ஆலோசனைப்படி என்ன செய்யணும்? ஆமா, அப்புறம் இப்படி ஒரு அப்படி நமக்கு ஒரு கம்யூனிகேஷன் இருந்து கொண்டே இருக்கணும். தேவன், ஊழியக்காரன், நீங்கள். ஆமே, நீங்கள், ஊழியக்காரன், தேவன். அப்படி ஒரு என்ன இருக்கணும்? ஒரு ரொட்டீன் ஒன்று இருந்து கொண்டே இருக்கணும், ஒரு சர்க்குலர் இருந்து கொண்டே இருக்கணும். ராமின்னு சொல்லுங்க. அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளும் என்ன இருக்காது? ஒரு குறையும் காணப்படாது. ஆகவே அந்த ஸ்திரீ அவருடைய வாழ்க்கையை கர்த்தர் என்ன செய்தார்? புரட்டி போட்டார். ராமின்னு சொல்லுங்க. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலையில கடன் பிரச்சனை நெருக்கமா வந்திருந்தா என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? பக்கத்து வீட்டுல கடன் வாங்கணுமா? இல்ல, கடன் பெருகும். என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். ஆண்டவர் ஆலோசனை கொடுப்பார்.